Hi friends, welcome to Swamys Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் பூ போல் pidi kozhukattai. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம தேங்காயும் ஏலக்காயும் நிறைய சேர்த்து செய்திருக்கனால ரொம்ப வாசனையாட்டும் நல்ல டேஸ்ட்டாட்டும் இருக்கும். இதை நம்ம எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். இதுக்கு தேவையான பொருளும் பார்த்துடலாம். நான் முக்கால் கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு கப்பு தண்ணி விட்டு நல்லா கரைச்சி விட்டு கொதித்து வந்தால் போதும். பாகு பதம் எதுவும் வேண்டாம். இதில் கல் மண் தூசி இல்லாத வெல்லம், அதனால் நான் அப்படியே போட போகிறேன். நீங்கள் அப்படி கல் மண் தூசி இருந்த வெல்லமாக இருந்தான்னா வடிகட்டி ரெண்டாவது கொதிக்க வச்சுக்கிடுங்க. இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் வறுத்த வெள்ளை எள்ளு போட்டிருக்கேன். நீங்கள் கருப்பு எள்ளும் சேர்த்துக்கலாம், ஆனால் வறுத்த எள்ளு தான் போடணும். அப்படின்னா தான் நல்லா வெந்து வரும், நல்ல வாசனையாட்டம் இருக்கும். இப்போ இது நல்லா அடுப்பை நல்லா குறைச்சிருங்க. நல்லா குறைச்சிட்டு நீங்கள் ஒரு கப்பு இடியாப்பம் மாவு நான் போடுவேன். உங்கள்கிட்ட கொழுக்கட்டை மாவு இருந்ததுன்னா கொழுக்கட்டை மாவு போடுங்க, இல்லை அப்படின்னா பச்சரிசி மாவு இருந்ததுன்னா கொஞ்சம் வறுத்து போடுங்க. நல்லா க கலந்து விடுங்க. நல்லா கட்டியாக இறுகி வந்ததும் நீங்கள் மூடி வச்சிடலாம். மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இன்னும் பாருங்கள், வேறு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ ஒரு டீஸ்பூன் நெய், அரை கப்பு துருவின தேங்காய். தேங்காய் நிறைய போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாட்டம் இருக்கும். தேங்காய் வாசனையோடு நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா கலந்துடுங்க. நெய் தேங்காய் எல்லாம் ஒன்று போல் கலந்து வரட்டு. இப்போ இது இருக்கட்டு. நம்ம இப்போ நான் ஒரு கண்ணு தட்டில் தான் வாழையில போட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு இட்லி தட்டில் வைக்கணுனாலும் வச்சுக்கலாம், எண்ணெய் தடவி வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ இதில் நம்ம ஒட்டாது, எண்ணெய் தடவுனாலும் ஒட்டாது. இங்கே வாழையில இருந்தால் வைங்க, இல்லை வேண்டாம். இப்போ இதை உருட்டி எடுத்துகிட்டு ஒரு அழுத்தம் கொடுத்தீங்கிட்டு இல்லைன்னா இப்படி ஒரு அழுத்தம் கொடுத்துருங்க, அழகாக நம்மளுக்கு pidi kozhukattai வந்துடும். பாருங்கள், இப்படியே உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ அதே போல் வைக்கலாம். அளவும் பெருசு சின்னது நீங்கள் உங்கள் இஷ்டம் போல் வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ நான் இதை உரு உருண்டையாட்டே அப்படியே வைக்க போகிறேன். அப்படியே வச்சுருங்க. பாருங்கள், இதே போல் எல்லாமே உங்களுக்கு இஷ்டம் போல் செய்துக்கிடுங்க. நான் இதை பிடி கொழுக்கட்டையாட்டு பிடிச்சி வச்சுருக்கேன். இனிமேல் மீதி இருக்க மாவில் இது உருண்டையாட்டு உருட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அதை எடுத்து வச்சுருக்கேன்.
பாருங்கள், இப்போ இது வந்து நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு செய்வோம்ல இப்படி, அதே போல் கொஞ்சமாக மேலே அப்படியே பிடிச்சி வச்சுருங்க. நல்லாயிருக்கும் பார்க்க. மோதகம் மோதகம் செய்வோம் இல்லையா, இப்போ பூரண கொழுக்கட்டை அதே போல் இப்படி பிடிச்சி வச்சுருங்க. உங்கள்கிட்ட இதே போல் அச்சு இருந்தேன்னா அதே போல் செய்துக்கலாம். மோதக அச்சு பாருங்கள், இதே போல் அச்சு இட்லி பானையில் தண்ணி கொதிச்ச உடனே அதில் வச்சுருங்க. ரெண்டு தட்டையும் வச்சு வச்சாச்சு. வச்சு மூடி ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துருங்க. நல்லா வெந்ததும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறட்டு, அதுக்கும் பிறகு எடுங்க. அப்படின்னா தான் நல்லா கொஞ்சம் கெட்டிப்பட்டு வரும். இல்லைன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும், கையில் எடுக்க முடியாது. நான் பத்து நிமிஷம் கழித்து தான் வெளியே எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நல்லா பூ போல் தான் இருக்கும். வாயில் வச்சு கடிச்ச உடனே நல்லா கரைஞ்சி போகும். பாருங்கள், இதுக்கு நீங்கள் வெள்ளை கருப்பு எள்ளு பொட்டியல்னா கருப்பு தெரியும், இது வெள்ளை எள்ளு இல்லை, அதனால் தெரியல. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.